அப்புறம் விசி குணா சார் சொன்னார் சிவாஜி கணேசனை பற்றி. அந்த அவர் பல்கலைக்கழகம், அவர்கிட்டலாம் நடிப்பை கற்றுக்கணும், நடிகர்லாம் அவர்கிட்ட நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்குனாரு. அந்த நடிப்புலாம் கற்றுக்கணும் சார், அவ்வளோ பெரிய இதெல்லாம் பேராசைப்படாதீங்க, அவ்வளோ வேணாம், ஒன்றே ஒன்று கற்றுக்கலாம், டைமிங்கு ஷூட்டிங் வர்றது. நீங்கள் அதை கற்றுட்டா போதும். இப்போ நம்ம மனோஜ்குமார் சார் சொன்னார்ல, டைமிங்கை நான் நீ சொல்லி அண்ணார்ல, ஏன்னா அதுதான் பெரிய நடிகர். என்னென்னா அந்த இயக்குனருக்குள்ள மரியாதை கொடுத்துருது. இயக்குனர் அடிமையாக நினச்சி என்ன பண்ணுறது, நான் நாளைக்கு 11 மணிக்கு வரேன் அப்போ சாப்பிட்டு வச்சுக்க வேண்டியதான் இயக்குனர் அடிமையாக நினைக்கிறது. அதனால சிவாஜி கணேசனை பார்த்து நம்மளாம் நடிக்கணுங்கிறதெல்லாம் நீங்கள் அவ்வளோ பேர் ரொம்ப பேராசைப்படுறீங்க நீங்கள். அவர் அது மாதிரி டைமிங்க்கு வந்தால் போதும் சார். இன்றைக்கி இது சிலர் டைமிங்க்கு வராங்க, அந்த டைமிங் வந்தாலே பிடிச்சி காப்பாற்றலாம். அன்றைக்கி நடிக்கிறது அப்புறம். அப்புறம் சிவா இன்றைக்கி நான் இப்போ சித்ரா சார் பார்த்து பொறாமையாக இருக்குது, விசி குருநாத் சார் பற்றி பொறாமையாக இருக்குது, நம்ம அண்ணன் மனோஜ்குமார் சார் பார்த்து பொறாமையாக இருக்குது. இல்லை என்னென்னா இவங்களாம் ஒரு மா மேதை சிவாஜி கணேசன் சாரோட பணிபுரிஞ்சிருக்கீங்க. நம்மளை படம் பார்த்த அதான் படம் பார்த்து வேந்தோம், நீங்களாம் கூட பார்த்து பழகி நீங்கள் வேந்திருக்கீங்க. அதனால் உங்களை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பொறாமையாக இருக்குது. ஆனால் அதில் ஒரே ஒரு சந்தோஷம், ஒரு சிவாஜி கணேசன் சார் வீட்டுக்கு நான் போய் அவரை சந்தித்து பேசியிருக்கேன். ஆமாம், அது ஒன்று தான் அந்த மேடையில் இருக்கும்போது எனக்கு நல்ல வேளை அவர் நேராக அப்போலாம் நேராக பார்க்குறது பெரிய விஷயம். வீட்டுக்கு போய் ரூமில் போயிட்டு பார்த்து நான் நம்மளே உள்ளே விடுவா நம்ம அசிஸ்டன்ட் டேரக்டரு. அப்போ அஜித் சாரோட மேரேஜ் டைம், அவரோட இன்விடேஷன் கொடுக்குறதுக்காக சாலினி, அவங்க அப்பா, நான் கூட ஒட்டிட்டு போகிறதுக்குள்ள அப்படி போனதான். போய் அப்போ கொடுத்து, அப்போ என்னென்னா எல்லாருக்கும் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தாங்க. எனக்கு அப்போ கொஞ்சம் இருமல் இருந்த டைம். அப்போ பாபு சார், சாலினி எல்லோரும் கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டாங்க. நான் அப்படியே வச்சு குடிக்கணும்னு நடிச்சிட்டே இருக்கேன். யார்கிட்ட? நடிக்கிறதுக்கு முன்னாடி நான் குடிக்கணும்னு நடிச்சுக்கிருக்கேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நேரம் அவங்க கொஞ்சம் சீரியஸாக பேசியிருந்தாங்கல்ல, மெல்ல கீழே வச்சுட்டேன். ஒரு வாய்ஸ், உங்களுக்கு டீ காஃபி கொண்டு சொல்லவா அப்படின்னாரு. என்னடா அது? இல்லை சார், நான் இல்லை அதை ஒதுக்குறீங்களே அப்படின்னாரு. ஆமாம், ஒரு குடிச்சு குடிக்க நடிக்கிறா, அது அவ்வளோ பேசி கவனிச்சிருக்காரு அவர். அப்போ இங்கே வந்து நம்ம வந்து இல்லை சார் இருமல் இருக்குது, டீ காஃபி குடிக்க சொல்ல முடியுமா? ஒன்றும் இல்லை சார், இருமலாவது விக்கலாவது அஷ்டம் அப்புறம் பார்த்துக்கோ அப்படின்ட்டு. அவர் அந்த அனுபவம் ஒரு நேராக பார்த்தோம், அவர் நம்மகிட்ட வந்து ஒரு வார்த்தை பேசியிருக்காரு. இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் மனோஜ்குமார் சொன்னார்ல, அந்த டைமிங் என்ன சொல்கிறேன்னா, ஒரு சார் என்ன சார் ராஜான்னு ஒரு படம் கஸ்தூரி ராஜா டைரக்ஷனில் நடிகர் சிவாஜி கணேசன் முரளி சார் நடிக்கிற படம். அப்போ நான் படம் பண்ணுறக்க முரளி சாரை அப்பப்போ மீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் வர சொல்லியிருந்தார். நான் காலைல போயிட்டேன். ஒன்று அப்போ தான் அவசர அவசரமாக ஷூட்டிங் கிளம்பிட்டு இருக்காரு. டக்குன்னு என்ன பண்ணார், நான் ஷூட்டிங் கிளம்புறேன், நீங்கள் கூட வாங்க அப்படின்ட்டார். அவர் வண்டி டிரைவர் பக்கத்தில் முன் சீட்டில் முரளி சார் உட்காந்துட்டாரு, பின்னாடி நான் உட்காந்துட்டேன். அப்படியே போயிட்டு போயிட்டுருக்கு. ARS garden அந்த கேட்டுக்குள்ளே நான் போகும்போது ஒரு 8, 8:30 இருக்கும். கேட்டுக்குள்ளே வண்டி நுழையுது. கொஞ்சம் கொஞ்சம் போனோன்னே முரளி பதறாரு டிரைவர்கிட்ட, நிறுத்து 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 நிறுத்துக்கிறார். முடித்தோடனே அந்த ஒரு ரத்தம் கக்கி அப்படியே உட்காந்த உடனே நமக்கு பாட்டு பார்த்த மாதிரி இல்லை, படமே பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஒரு படமே ஃபுல்லாக பார்த்த மாதிரி இருந்துச்சு ஒரு சாங்கில். அதுதான் கவிஞர் ஒரு பில்லர், மியூசிக் டைரக்டர் ஒரு பில்லர், கேமராமேன் ஒரு பில்லர், வசனம் பாலமுருகன் சார். நிறைய பேர் நிறைய விஷயம் சொன்னீங்க. ஆனால் இதில் மொத்த கதையுமே ஒரே ஒரு டைலாக் தான், ஒரே ஒரு டைலாக் தான், ஒரு வரி தான். ஏன் இப்படி செஞ்ச? அதை தூக்கிட்டா கதை இல்லை. ரெண்டு இதயங்கிறது அப்புறம் அந்த ரெண்டையும் உதயமானதுக்கு என்ன காரணம்? ஏன் இப்படி செஞ்ச? அப்போது அந்த லவ்வர் அவருடைய கௌரவ பிரச்சனையாக போச்சு. என்ன யாரும் சந்தேகப்படலாம், உங்கள் அம்மா சந்தேகப்படலாம், யாரும் சந்தேகப்படலாம், உலகம் சந்தேகப்படலாம். ஆனால் நான் விரும்புகிற ஒருத்தன், ஆனால் திருட்டு படம் வந்திருக்கும். அதில் கதாநாயகி மேலே திருட்டு படம் சுட்டிடுவாங்க, இவ தான் எடுத்தான்னு ஒரு ஒரு ஜோடிச்சிருவாங்க அப்படியே. அப்போ எல்லாம் நம்பிடுவாங்க. சிவாஜி கணேசன் வந்து என்ன பண்ணியிருக்கணும், அவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அவர் பண்ணியிருக்க மாட்டான்னு வாதாடி இருந்தால் கதை இல்லை. அவரும் ஏன் இப்படி செஞ்சேனார். அதனால கடைசி ரத்த கக்களுக்கு ஆகி போச்சு சார் அந்த வார்த்தை. ஏன்னா உசு உசு ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்கா, அவளும் உனக்கு நீ குடிகாரன், ஒரு கிண்ணத்தை எந்திருன்னு பாடுறீங்க, கூத்து அடிக்கிறீங்க, உன்னையும் பாடி அவள் நம்பி அவள் மனசை பறி கொடுத்துட்டா. அவள்கிட்ட போய் நீ ஏன் இப்படி செஞ்சேன்னா ரத்தம் கைக்கு ரெண்டு சூழ்நிலை ஆகி போச்சு. அதனால் அதுதான் கதை. அப்போது நிறைய படம் பார்த்துருக்கோம், நிறைய ட்விஸ்ட்டு, நிறைய பிளே இருக்கும். இப்போ கேச கோபாலகிருஷ்ணன் படம்னா சீனுக்கு சீன் ட்விஸ்ட் இருக்கும். இதில் எதுவுமே இல்லை.
அந்த ஒரு வார்த்தை கதையை நகர்த்துது. அவங்களுக்குள்ள ஈகோ, ஒரு தவிப்பு, அவன் அந்த பொண்ணு கதாநாயகியோட அந்த வைராக்கியம், இப்படி கேட்டானே, இதுக்கப்புறம் எவனோ முகம் தெரியாத, யாருன்னே தெரியாத, அவன் கேட்டது தெரியாத எவனோ ஒருத்தனை கல்யாணம் பண்ண போகுது சார் கிளைமாக்ஸில். ஏன் தன்னைத்தானே வருத்திக்குது. நம்ம நம்பின ஒருத்தன், நம்ம லவ் பண்ண ஒருத்தன் இப்படி கேட்டானே, இதை விட இதுக்கப்புறம் ஒருத்தன் அவன் கேட்டது தெரிஞ்சா அவன் நம்ம வாழ்க்கை நாசமான பரவாயில்ல தான் போகுது. அதான் காதல், அதான் காதல். அங்கே பலியாட போகிற ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இங்கே வாழ்றதுக்கு ரெடியாகலை. நீ வசதியாக இருந்தானே, எது இருந்தானே, என்ன தானே. பெண்ணுங்கிற சாதாரண இல்லை, பெண் மனசுங்கிற சாதாரண இல்லை, மிகப்பெரிய சக்தி. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அரவிந்த் சார் அடுத்து லவ் பண்ணுறது தெரிஞ்சுங்க. ஈஸி இல்லை. பார்த்தோம் லீவிடன் வசந்தமாலை பார்த்துட்டு இந்த சாங்கில் கேட்டு இருப்போம் கொஞ்ச சார். அப்புறம் நமக்கு லவ்லாம் இல்லை, சின்ன பையன் தானே. இந்த சாங்லாம் கேட்க கேட்க நம்ம யாராவது லவ் பண்ணணும்னு தோணும். லவ் பண்ணிவிட்டு சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்க மாட்டோம். நம்ம லவ் பண்ணணும், நம்மளை அந்த பொண்ணு தூக்கி போடணும், நம்ம அந்த பாட பாடணும். யாருக்காக இது, யாருக்காக இந்த மாளிகை வசந்த மாளிகை. அப்போ இந்த பாட்டை பாடுறதுக்காக லவ் பண்ணி தோக்கம் தோணும் சார். அதான் சார் வசந்த மாளிகை. இப்போல்லாம் சால்வு வந்து சந்தோஷத்தில் போடுறாங்க, வரவங்களும் சால்வு போட்டு சந்தோஷப்படுத்துறாங்க. அப்போல்லாம் சால்வு சோகத்தின் அடையாளம். அப்படி தோலை போட்டு அப்படி பார்த்தாலே சோகம் நொந்துட்டான் வாழ்க்கையில், தோத்து முடிஞ்சு போச்சு கதை. அப்போ சால்வு போட்டாலே தேவதாஸ் முடிஞ்சு. இப்போ அதை மாற்றி நல்லா மாற்றிட்டாங்க சார். இப்போலாம் இப்போ இதை பார்த்தோம் வச்சுங்களேன், திருப்பி சால்வு போகிறக்க யோசிப்போம். அதனால் விஜயமுரளி சார், நல்ல வேளை நீங்கள் இதில் சால்வு கொண்டு எங்களுக்கு போடலை, அவர் தெரிஞ்சு போச்சு. இதை போட்டால் நம்மளும் எல்லாரும் பாட ஆரம்பிச்சிருவாங்க. மனோஜ்குமார் சார் வந்து அவருக்கு அங்கே போயிடும், ஊருக்கு ஞாபகம் போயிடும். இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன். அவருக்கு ஏகப்பட்ட பணம் மனம் இருக்கு. மனோஜ்குமார் சாதாரண இல்லை அவரு. ஆனால் உங்களுக்கு பெரிய பாக்கியம் சார், சிவாஜி கணேசனை வச்சு நீங்கள் படம் எடுத்துட்டீங்க. நீங்கள் டைரக்டர் ஆனதுக்குள்ள மிகப்பெரிய ஒரு புண்ணியம் அது. சம்பாதிச்சுங்கிற அடுத்த விஷயம், ஆத்ம திருப்தி ஒன்று இருக்கும்ல. அதனால் இந்த வசந்த மாளிகை இன்றும் இன்னைக்கும் இன்னைக்கு இளைஞர்களை பார்த்தாலும் சரி, என்னைக்கும் எவருக்குன்னு படம் வாங்கல சிவாஜி கணேசன் சார் படத்தில் இந்த வசந்த மாளிகைங்கிறது மிகப்பெரிய எவருக்குன்னு. இதில் நான் சொன்னல எல்லாம் பில்லர் பில்லர் பில்லர்ன்ட்டு அத்தனை தூண் இருந்தாங்க. டைரக்டர் தூணு, கேமராமேன் தூணு, கவிஞர் தூணு, பாடல்கள் எல்லாமே தூணு. இது எல்லாத்துக்குமே இந்த வசந்த மாளிகை எல்லாம் தூணாக இருந்தாலும் இந்த வசந்த மாளிகைக்கு அந்த பில்டிங்க்கு அஸ்திவாரம் நடிகர் சிவாஜி கணேசனோட நடிப்பு.
அதுதான் அஸ்திவாரம். அது தாங்கின பிள்ளைகள் டெக்னீஷியனாக இருக்கலாம், நடிகராக இருக்கலாம். ஆனால் அந்த சிவாஜி நடிப்பு தான் இன்றைக்கும் நம்மளை வந்து ஈர்த்து உட்கார வச்சிருக்கு. நம்ம கோவை தம்பித்துரை அவர்கள் சொன்னார், சின்ன வயசில் சினிமாவை பற்றி பேசுனதே பாவம்பாங்க. ஆனால் இன்றைக்கி 80 வயசு வரைக்கும் சினிமாவில் வாழ்ந்துட்டு இருக்காரு. நீங்கள் அன்றைக்கி பேசுகிறது பாவம், ஆனால் அன்றைக்கி வசந்தம் வாங்கி ரிலீஸ் பண்ணீங்களா, அது புண்ணியம் சார். என்ன அன்றைக்கி அது புண்ணியம் உங்களுக்கு. நல்ல ஒரு அதுவும் ராசியான கழுத்து வாங்கியிருக்கீங்க, கண்டிப்பாக இது லாபம் வரும். இந்த படம் மீண்டும் ஏற்கனவே வெற்றி பெற்றே இருக்குது. மீண்டும் மீண்டும் எப்படி நம்ம கல்யாணம் பண்ணியிருக்கலாம், பிள்ளை வீட்டில் பற்றுக்கலாம். ஆனால் அந்த ஃபஸ்ட்டில் வரும்போது டக்குன்னு ஒரு பொறி வரும் பாருங்க, அதை நினச்சிட்டே இருப்போம். லவ்னால நம்ம வந்து லவ் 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 சாங் கேட்டால் உடனே நம்மளுக்கு ஞாபகம் வரும், பொண்டாட்டி ஞாபகம் வராது எவனுக்கும். ஸ்கூல் படிக்கும்போது ஒரு சைட் டீச்சர் இருக்கும்ல, அதான் ஞாபகம் வரும். அது மாதிரி ஆமாம், இதுவும் கட்டு சார், இதுவும் கட்டு. பிகினிங் சொன்னல உதயகுமாருக்கு, அதுவும் கட்டு இதுவும் கட்டு. ஆமாம், அதனால் அந்த ஃபஸ்ட் லவ் அப்படிங்கும்போது லவ் சாங் கேட்டாலும் லவ் கதையை கேட்டாலும் டக்குன்னு பழைய ஃபஸ்ட்டில் ஒரு ஞாபகம் வர மாதிரி காதல் அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட்னாலே வசந்தமாலை ஞாபகத்துக்கு வரும். அதான் எவர் கிரீன். என்னைக்கு நினச்சாலும் எப்படி பழைய காதல் நினைக்க என்ன திருப்தி அதே மாட்டிக்கிறணும். எப்போ பழைய காதல் நினச்சாலும் எப்படி சுகமாக இருக்கோ அது சரி பரவாயில்ல எனக்கு மாட்டியாச்சு அப்புறம் என்ன. அதே மாதிரி வசந்தமாலை எப்போ நினச்சாலும் சுகம் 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 சுகம். நன்றி, வணக்கம்.
இந்த வசந்த மாளிகையை பொறுத்த வரைக்கும் இங்கே மேடையில் இருக்கவங்கள எனக்கும் குகநாதனுக்கும் கொஞ்சம் கூடுதல் பந்தம் உண்டு. என்னென்னா, வசந்த மாளிகை படத்துடைய படப்பிடிப்பு நடைபெற்று கொண்டிருந்த போது அவர் வந்து ராமாநாயுடுவோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தார். நான் அப்போ பத்திரிகையாளனாக இருந்தேன். வாகினி ஸ்டூடியோவில் எனக்கு தெரிஞ்ச அந்த படத்துடைய படப்பிடிப்பு நடைபெற்ற போது ஏறக்குறைய 20-30 நாட்கள் அந்த படப்பிடிப்பு தளத்திலே நான் வந்து செய்தி சேகரிப்பதற்காக போயிருக்கேன். அப்போ நான் ஒரு பத்திரிகையாளர். அந்த படத்தை பற்றி இனிமே யாரும் எந்த லைனும் பேச முடியாதுன்னு நினைக்கிறேன். ஒரு தீசிஸ் எழுதுகிற அளவுக்கு குகநாதன் பொழந்து கட்டிட்டார் அந்த படத்தை பற்றி மொத்தமாக. அவரை தாண்டி அந்த படத்தை பற்றி பேசுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு தான் என்னுடைய நினப்பு. குகநாதன் என்னுடைய இனிய நண்பர்னாலும் அவருடைய ஒரு பேச்சை வந்து நான் வந்து மறுக்க கடமைப்பட்டிருக்கேன். வாணிஸ்ரீ அவ்வளோ அழகில்லைன்னாரு, அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். பல நாட்கள் என்னுடைய தூக்கத்தை கெடுத்த பெருமை வாணிஸ்ரீ கொண்டு. இந்த பேரை விட ஒரு அழகான பேர் பார்க்க முடியுமா? காதல் பேர்னா இதுதான் ஜோடி அப்படின்னு எல்லோரையும் கிறங்க வைத்த ஜோடி இல்லையா சிவாஜி வாணிஸ்ரீ.
அதை தாண்டி ஒரு ஜோடியாக பார்க்க முடியாது. அந்த படத்துடைய வெற்றிக்கு அவங்க ரெண்டு பேருடைய கெமிஸ்ட்ரி மிக மிக முக்கியமான காரணம். அந்த படத்துடைய பாடல் வரிகளை பற்றி குமரன் சொன்னார். அதில் நான் சக்கரவர்த்தியடா அப்படின்னு சிவாஜி பாடுவான். என்ன அழகான வரிகளை சிவாஜிக்கு எழுதியிருக்கார் பாருங்க கண்ணதாசன். சிவாஜி எதில் சக்கரவர்த்தி இல்லை சொல்லுங்க? சிவாஜி மாதிரி நான் பல மேடைகளில் சொல்லியிருக்கேன், எல்லா பாத்திரங்களும் ஏற்று நடிக்கணும்னு நல்லா நடிக்கணும்னு ஆசைப்படலாம், சிலருக்கு தான் அது பொருந்தும். அப்படி பொருந்திய ஒரு மாபெரும் கலைஞன் சிவாஜி மட்டுமே அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா அவரை தான் நீங்கள் கர்ணனாவும் பார்க்கலாம், அப்புறம் பார்க்கலாம், தெய்வ மகனில் வந்து ஒரு சின்ன பையனாகவும் பார்க்கலாம், எங்கள் ஊர் ராஜாவில் ஒரு வாலிபனாகவும் பார்க்கலாம். இது மாதிரிலாம் மற்ற நடிகரை பார்க்க முடியாது. கூடு விட்டு கூடு பாய்கின்ற மாதிரி நடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரே நடிகர்னா வந்து சிவாஜி மட்டுமே. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஏறக்குறைய இந்த படம் வந்து 54 ஆண்டுகள் ஆகுது. இப்போ நேற்று வந்து சில தயாரிப்பாளரோடு பேசிக்கிட்டு இருந்தேன் நான். போய் படம் வாங்க இவர் இல்லை, அவர் இல்லை, டிஸ்ட்ரிபியூட்டர் இல்லை, ஓடிடி இல்லை, சேட்டலைட் இல்லைன்னு. 54 வருஷம் முன்னாடி வெளியான படத்துக்கு இந்த மேடையிலேயே 3 யூனிவர்சல் இருக்காங்கன்னா இது போன்ற சாதனையெல்லாம் வேறு யார் செய்ய முடியும்? நினச்சி பாருங்க. 1972ஆம் ஆண்டிலே வெளியான இந்த படம் சிலோன்ல வந்து 2 ஆண்டுகளை கடந்து ஓடியது. சிவாஜியை பொறுத்த வரைக்கும் அவருக்கெல்லாம் வந்து மரணமே இல்லை அப்படின்னு சொல்லுவேன். சிவாஜி வந்து சரீரம்தான் இல்லை, அவ்வளோதான். ஆனால் நம்முடைய இதயங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் சிவாஜி அப்படின்றதான் உண்மை இன்று வரையிலே. இன்னும் சரியாக சொல்லணும்னா இந்தியாவுடைய 8வது தேசியம் எந்த கட்டடமும் இல்லை, கற்பக விருட்சம் மாதிரி இந்த கலையை காத்து கொண்டிருந்த நடிகரும் சிவாஜி கணேசன் தான் இந்தியாவுடைய 8வது அதிசயம் என்று நான் சொல்வேன். சிவாஜி வச்சு 2 திரைப்படங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றவன் நான். 2 படமே மாபெரும் வெற்றி படங்கள். ஒரு படம் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய நண்பர்கள் எல்லாரும் சொல்லுவாங்க, இன்றைக்கி கூட நம்முடைய வாழ்க்கையில் எங்கேயாவது சோர்வு ஏற்படும் போதுன்னா வாழ்க்கை படத்தை தான் போட்டு பார்ப்போம், திருப்பி ரீஜெனரேட் ஆகும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு எல்லோருக்கும் உற்சாகத்தை தரக்கூடிய படம் வந்து வாழ்க்கை. மனோஜ்குமார் சொல்லும்போது சொன்னார் சிவாஜினுடைய அந்த படப்பிடிப்பு டைமை பற்றி. அது மாதிரிலாம் ஒரு டைமுக்கு வர்ற கலைஞரை பார்க்கவே முடியாது. எல்லா படப்பிடிப்பு தளங்களையும் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை என்னென்னா, சார் படம் கிளம்பிட்டீங்களா, எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க, 8 மணிக்கு ஷூட்டிங்கு, டேரக்டர் வந்துட்டான்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. சிவாஜியை மட்டும் ஒப்பந்தம் பண்ணிட்டீங்க உங்கள் படத்துக்குன்னா இந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஜாலியாக வீட்டிலே இருக்கலாம். ஏன்னா சிவாஜி 8 மணிக்கு வருவார்னு எல்லாருக்கும் தெரியும். 7:50க்கு எல்லோரும் இருப்பாங்க. சிவாஜி வந்து விடுவார் 8 மணிக்கு, அதுக்கு முன்னால் போனோன்ட்டு. அந்த அளவுக்கு ஒரு பங்க்சுவாலிட்டியும் ஒரு கண்டிப்பையும் சினிமா செட்டில் வந்து வந்து ஒரு ஒரு இராணுவம் மாதிரி இருக்கும் சினிமா செட்டு. அப்படி ஆக்கினவர்னா அது சிவாஜி கணேசன் மட்டும்தான். அவருடைய பெருமைகள் வந்து பார்த்தோம்னா சொல்லிக்கிட்டே போகலாம்.
இது வந்து எனக்கு அப்புறம் 2-3 பேர் பேச இருக்காங்க. ஆல்ரெடி நேரம் கடந்துருச்சு அப்படின்றதுனால என்னுடைய உரையை முடித்துக்கொள்கிறேன். இந்த படம் மாபெரும் வெற்றி அடையும் அப்படின்ற சந்தேகம் இல்லை. ஏன்னா மறு வெளியீட்டிலேயே பல சாதனைகளை பண்ண படம் இது. வந்து 3வது முறையோ 4வது முறையோ மறு வெளியீட்டை சந்திக்கிறேன்னு நினைக்கிறேன். இப்போ பல திரைப்படங்களுடைய பல முக்கியமான கதை நடிக்கிற படங்களே பார்த்தீங்கன்னா வெள்ளி சனி ஞாயிறு மேலே தாண்ட மாட்டேங்குது. இது 54 வருடங்களுக்கு அப்புறம் 3-4 முறை மறுவெளியீடை காண்கிறது என்றால் அதுக்கு காரணம் வந்து இந்த படத்தினுடைய தன்மை. இந்த படம் இப்போதும் மிகப்பெரிய வெற்றி அடையும் என்பதிலே எனக்கு எள்ளளவும் சந்தேகமில்லை என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.